திருநாவுக்கரசர் தேவாரம்.திரு ஆலவாய் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். முளைத்தானை எல்லார்க்கும் முன்னே தோன்றி முதிரும் சடை முடிமேல் முகிழ்வெண் திங்கள் வளைத்தானை வல்லசுரர் புறங்கள் மூன்றும் வரைசீலையாய் வாசுகிமா நாணா கோத்து துளைத்தானை சுடுசரத்தால் தூவல நீரா தூமுத்தம் விண்முறுவல் உமையோடாடி திளைத்தானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. திளைத்தானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. விண்ணுலகின் மேலார்கள் மேலான் தன்னை மேலாடு புறமூன்றும் பொடி செய்தானை பன்னிலவு பைம்பொழில்கள் சூழ் பழனத்தானை பசும் பொன்னின் நிறத்தானை பால் நீற்றானை உன்னிலவு சடை கற்றை கங்கையாலை கரந்தூமையோடுடனாகி இருந்தான் தன்னை தென்னிலவு தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. தென்னிலவு தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. நீர்த்தீரலை நீள் சடைமே நிரவித்தானை நிலமருவி நீரோட கண்டான் தன்னை பாற்றீரலை பயின்றாட வல்லான் தன்னை பகைத்தெழுந்த வெங்கூற்றை பாய்ந்தான் தன்னை காற்றேறலாய் மேகத்தின் உள்ளே நின்று கடுங்கூறலாய் இடிப்பானை கண்ணோர் நேற்றி தீதீரலை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. தீத்தீரலை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. வானமிது வெல்லா முடையான் தன்னை வரியரவ கச்சானை வன்பேய் சூழ கானமதில் நடமாட வல்லான் தன்னை கடைக்கண்ணால் மங்கையுமை நோக்காவென்மேல் ஊனமது வெல்லாம் ஒழித்தான் தன்னை உணர்வாகி அடியேனது உள்ளே நின்ற தேனமுதை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. தேனமுதை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. வானம் மீது வெல்லா உடையான் தன்னை வரியரவ கச்சானை வன்பேய் சூழ கானமதில் நடமாட வல்லான் தன்னை கடைக்கண்ணால் மங்கையுமை நோக்கா என்மேல் ஊனமது வெல்லாம் ஒழித்தான் தன்னை உணர்வாகி அடியேனது உள்ளே நின்ற தேனமுதை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. தேனமுதை தென்கூடல் திருவாலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. ஊரானை உலகேழாய் நின்றான் தன்னை ஒற்றை வெண்பிறை யானை உமையோடென்றும் பேரானை பிறர்க்கென்று அறியான் தன்னை பிணைக்காட்டில் நடமாடல் பேயோடென்றும் ஆரானை அமர்களுக்கு அமுதீந்தானை அருமறையால் நான்முகனும் மாலும் போற்றும் சீரானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. சீரானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. மூவனை மூர்த்தியை மூவாமேனி உடையானை மூவுலகும் தானே எங்கும் பாவனை பாவம் அறுப்பான் தன்னை பாடி எழுதலாகாத மங்கையோடும் மேவனை விண்ணோ நடுங்க கண்டு விரிகடலின் நஞ்சுண்ட அமுதீந்த தேவனை தென்கூடல் திருவாலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. தேவனை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. துறந்தார்க்கும் தூநெறியாய் நின்றான் தன்னை துன்பம் துடைத்தால வல்லான் தன்னை இறந்தார்கள் என்பே அணிந்த தன்னை எல்லி நடமாட வல்லான் தன்னை இறந்தார்கள் என்பே அணிந்தான் தன்னை எல்லி நடமாட வல்லான் தன்னை மறந்தார் மதில் மூன்றும் மாய்த்தான் தன்னை மற்றொரு பற்றில்லா அடியேற்கென்றும் சிறந்தானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. சிறந்தானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே.
வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடர்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்றென்று தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. பகை சூடராய் பாவா மறுப்பான் தன்னை பழியேலியாய் நஞ்சுண்டு அமுதேந்தானை வகை சூடராய் வல்ல சுரர் புறமட்டானை வளைவேலியாய் எல்லார்க்கும் அருள் செய்வானை மிகை சூடரை விண்ணவர்கண் மேலப்பாலை மேலாய தேவாதி தேவர்க்கென்றும் திகை சூடரை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. திகை சூடரை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. மலையானை மாமேரு மன்னினானை வளர்புன்சடையானை வானோர் தங்கள் தலையானை என் தலையின் உச்சி என்றும் தாபித்திருந்தானை தானே எங்கும் துளையாக ஒருவரையும் மில்லாதானை தோற்றாதார் மதில் மூன்றும் துவல எய்த சிலையானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. சிலையானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. தூர்த்தனை தோல் முடிப்ப திருத்தான் தன்னை தொன்னரன்பின் இன்னிசை கேட்டருள் செய். பார்த்தனை பணி கொண்டு பறித்தான் தன்னை பறித்தவர்க்கு பாசுபதம் ஈந்தான் தன்னை. ஆத்தனை அடியேனு கண்பன் தன்னை அளவேலா பல்லோழி கண்டு நின்ற தீர்த்தனை தென்கடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. ஆத்தனை அடியேனுக்கு அன்பன் தன்னை அளவேலா பல்லோழி கண்டு நின்ற தீர்த்தனை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. திருச்சிற்றம்பலம்.